சாட்டர்டே காலையில் 8 மணிக்கெலாம் உளுந்து ஊற வச்சுருந்தேன். அது ஒரு 10 மணிக்கெலாம் நல்லாவே ஊறி இருந்தது. இன்றைக்கி வெள்ளை உளுந்து தான் ஊற வச்சுருந்தேன். மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது, நிறைய அழுக்கு துணி இருந்தது. அது எல்லாத்தையுமே வாஷிங் மிஷினில் போட வேண்டியது வாஷிங் மிஷினில் போட்டுட்டு கையால் துவைக்க வேண்டியதெல்லாம் கையால் துவைச்சி போட்டிருந்தேன். அதனால தான் வெள்ளை உளுந்து ஊற வச்சுருந்தேன். கருப்பு உளுந்து ஊற வச்சுருந்தேன்னா வேலை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். நேற்று மீன் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் இல்லையா, அது போக இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மீன் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி மீன் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால தான் எக்ஸ்ட்ராவாக வாங்கியிருந்தேன். மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரை பண்ணுறதுக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எப்பவும் போல் ஃப்ரை பண்ணாமல் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாவெல்லாம் இடித்து சேர்த்துருந்தேன். இது நல்லா வாசனையாக இருந்தது, கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருந்தது, ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதில் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா காஷ்மீரி சில்லி பவுடர், உப்பு இடிச்சோம் இல்லையா அதையும் சேர்த்துருக்கேன். அது போக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டு மூடி போட்டு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்படியே ஊற வச்சுட்டேன். அப்படியே மீன் குழம்பும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி மீன் குழம்புல மாங்காய் போட்டு வச்சுருந்தேன். மீன் குழம்புல மாங்காய் போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணிவிட்டு இன்றைக்கி மதியம் லஞ்ச் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இனி சாப்பிட வேண்டியதான்.